Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். சின்ன சின்ன பதம் வைத்து என்ற ஒரு சிறிய பாடலை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நான் டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிக்கும்போது எனக்கு எங்கள் ஆசிரியர் சொல்லி கொடுத்தது. நம்ம கிருஷ்ண ஜெயந்தி போன்ற சமயத்துலலாம் நாம் இந்த மாதிரி பாடலை நாமளே நம்ம வீட்டில் பாடும்போது நமக்கும் ஒரு சந்தோஷம், இறைவனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வாவா, மணிவண்ணா நீ வாவா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வாவா, மணிவண்ணா நீ வாவா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மாதவா கேசவா மணிவண்ணா கண்ணா நீ வா வா, மணிவண்ணா நீ வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா நீ வா வா. காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் வா வா வா. காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் வா வா வா. கண்ணில் தோன்றும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம். கண்ணில் தோன்றும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம். கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா. கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா, மணிவண்ணா நீ வா வா.
நன்றி, வணக்கம்.